வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரோட அதிரடியான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. பழனிக்காக அவங்க அண்ணனுங்க கடை திறந்திருக்க பழனிக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல. ரொம்பவே சங்கடப்பட்டு கெஞ்சி கூத்தாடி என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரு, அண்ணிங்க சுகன்யான்னு எல்லாருமே அவருக்கு நிறைய அட்வைஸ் பண்றாங்க. யதார்த்தத்தையும் எடுத்து சொல்ல இது துரோகம், பச்சை துரோகம் அப்படின்னு கலங்கி போய் நிக்கிறாரு. அவரு மனசு உடைஞ்சு போய் ஒரு ஓரமா நிக்க அந்த வழியா வர்ற பாண்டியனும் சரவணனும் இத பாத்துடுறாங்க. இதே ரோட்ல அதுவும் மளிகை கடை திறந்திருக்கான் அப்படின்னு அவரு பழனிய திட்டு தின்னு திட்ட கோமதியை வீட்டை விட்டு வெளியே போடா இந்த நிமிஷமேன்னுறாங்க. சரவணன் நேரா போய் செந்தில கூட்டிக்கிட்டு வர்றாரு. இதுதான்டா மாமாவோட கடைன்னு அவரு காமிக்க ஆபீசர் செந்தில் பயங்கர ஆத்திரத்தோடு வர்றாரு. ஏற்கனவே நொந்து நூடுல்ஸா இருக்கிற பழனிக்கிட்ட வந்து பயங்கரமா கத்துறாரு. தாய் மாமன் உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தோம், ஆனா எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டியே, இதுக்கு நீ எங்க எல்லாரையும் கொன்னு போட்டிருக்கலாமே அப்படின்னு செந்தில் கத்து கத்துன்னு கத்துறாரு. ஆனா இவருக்கு இத பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு தான் தெரியல. அவரோட கடையும் வேணாம் வேலையும் வேணான்னு தான் 10 லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போனாரு. இப்ப அப்பாவும் வேணாம் ஒரு வீடும் வேணான்னு சொல்லி தான் குவார்டர்ஸுக்கு போயிருக்காரு. அவருக்கு ஒரு நியாயம், பழனிக்கு ஒரு நியாயம் போல இருக்கு. செந்தில் இப்படி பேச பழனி அதிர்ந்து போய் நிக்கிறாரு. செந்தில் எங்களை எல்லாம் கொன்னு போட்டிருக்கலாமேன்னு சொன்னதை கேட்ட சக்திவேல் ரொம்ப கோவமா முன்னாடி வந்து அடுத்து அதை தாண்டா பண்ண போறேன் அப்படின்னு அவரு பயங்கர ஆத்திரத்தோடு சொல்ல, நானும் இவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க வர நீ யாரியா அப்படின்னு செந்தில் கத்த சக்திவேல் உடம்போட மொத்த பலத்தையும் கைக்கு கொண்டு வந்து ஓங்கி ஒரு அறை விடுறாரு பாருங்க. செந்திலோட முகம் அரை அடி இந்த பக்கம் வந்துட்டு போகுது. இத பாக்குற பழனி ரொம்பவே அதிர்ந்து போறாரு. கடை பழனியோட இதுன்றதுனால இப்படி பாஞ்சு பாஞ்சு சண்டைக்கு போறாங்க. இதே மத்த யாராவது வச்சிருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும்? பேசுறதுக்கு வாய் இருக்காது பாத்துக்க அப்படின்னு செந்திலும் சரவணனும் சேர்ந்து சக்திவேலை அடிக்கிறாங்க. இப்போ சக்திவேலுக்கு துணைக்கு குமரவேலும் வந்து நிக்கிறாரு. 4 பேரும் பயங்கரமா அடிச்சுக்க, போதும் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சுகன்யா உள்ளர பூந்து தடுக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தடுத்து பார்த்துட்டு குமரவேலை இந்த பக்கமா இழுத்துட்டு வர்றாங்க. இதையெல்லாம் பார்க்க சகிக்க முடியாத பழனி போதும் நிறுத்துங்கடா அப்படின்னு கத்த எல்லாரும் பிரிஞ்சு நிக்கிறாங்க. பழனிவேல் துரோகியாவே இருந்துட்டு போறேன்டா, எப்ப நான் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அந்த நிமிஷமே நீங்களும் எனக்கு வேணாம் அப்படின்னு நெஞ்சில வேதனையும் கண்ணுல வலியுமா பழனி சொல்ல அதிர்ந்து போறது செந்தில் சரவணன் மட்டும் இல்ல, நாமளும் தான். அடுத்து என்ன நடக்குதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.